Friends எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல்ல அதிகமான அதாவது வயலண்ட் கண்டென்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து விலங்குகளையும் மிருகங்களையும் எல்லாம் துன்புறுத்துற மாதிரி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சேனலை வந்து ஸ்ட்ரைக் பண்ணிருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் போடுறாங்க அப்படிங்கறதுனால தான் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சேனல் சொல்லுது. ஏன்னா யூடியூப்ல இருந்து சொல்றாங்க. இப்போ என்னுடைய கருத்து வந்து பாத்தீங்கன்னா, நீங்க என்னோட சேனல் அதிகமா பாத்துருக்கீங்க, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இதை பத்தி தான் போட்டிருப்போம். அதிகமா கோழியை பத்தி பேசியிருப்போம். இப்போ நம்ம சேனலை பார்த்து யாருமே கெட்டு போன மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நல்லானவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த யூடியூப்ல இருந்து எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியல. பாத்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வு தான். எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த சேனலை வளர்த்தி எடுத்திருக்கிறேன் நான். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சேனல்ல இருந்து ஏதாவது வருமானம் வருமா அப்படின்னு கூட தெரியாது. அந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு ஒரு 30-32,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அதிகமா இந்த கோழி சேவல், இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு எப்படி அப்படிங்கறதெல்லாம் பார்த்து தான் நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் வச்சு சக்சஸ் ஆனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா என்னுடைய சேனல் பார்த்து எனக்கே தெரியும், என் கண் முன்னாடியே நிறைய பேர் என்னை கூப்பிட்டு போய் இந்த மாதிரி தொடங்கி இருக்காங்க. நல்லா சக்சஸாகவும் போயிட்டு இருக்கு. அது இல்லாம நம்ம வீடியோஸ் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய போட்டிருக்கேன். எல்லாருமே கூப்பிட்டு இருக்காங்க, பேசியிருக்காங்க, ரொம்ப நல்ல வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையா என்னோட சேனல்ல நான் சொல்றேனுங்க, எல்லாமே நேர்மையா தான் நான் போட்டிருப்பேன், பொய்யே இருக்காது, அதிகமா நேர்மையா தான் இருக்கும். ஆனா நேர்மைக்கு வந்து இவங்க இவ்வளவு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரியல. என்னுடைய இந்த சேனல் வந்து இப்படி ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கிறது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இதுல பெருசா ஒன்றும் வருமானம் எல்லாம் கிடையாது. வருமானம் அப்படிங்கிறது இனிமேல் தான் வருமானம் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே போய் வீடியோ எடுத்தேன்னா ஒரு மாசம் ஒரு 2000 ரூபாய் கிடைக்கும், அவ்வளவுதான். அதாவது இந்த யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும் எத்தனை டாலர்ஸ் வரும் எப்படி அப்படிங்கிறது. நான் வந்து பொதுவான ஒரு கருத்து சொல்றேன். ஏன்னா பொதுவா எல்லாத்துக்குமே வந்து நம்ம இப்ப வெளியில நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து எனக்கு மாசம் வந்து ஒரு $20 வருது அப்படின்னு என்ன டாலரா அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி சொல்ல வேண்டாமே அப்படின்னு சொல்லித்தான் ஒரு 2000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா டாலர்னு சொன்னா கன்ஃபியூஸ் ஆகிக்குவாங்க. இந்த என்னுடைய வருமானமே வந்து பாத்தீங்கன்னா மாசத்து கணக்குல நம்ம பார்த்தா இது வந்து $100 ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து பணம் கொடுப்பாங்க. இருந்தாலுமே நான் உங்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கறதுக்காக ஒரு மாசம் இவ்வளவு கிடைக்கும், அப்படி ஒரு 2000 ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும். ஏன்னா ஒரு 4 மாசத்துக்கு ஒருக்கா தான் பணமே வரும். $100 ஆனா $100க்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பத்த டாலர் மதிப்பு எவ்வளவோ 82 83 அப்படின்னு இருக்கும். இதுல $100 அப்படின்னா 8200 ரூபாய் கிடைக்கும். இதை வந்து 4ஆ டிவைட் பண்ணி வச்சிருப்பேன், அவ்வளவுதான். அதை வந்து ஒரு 4 மாசத்துக்கு ஒருக்கா 2000 ரூபாய் கிடைக்கும். இந்த 2000 ரூபாய் கூட கிடைக்காம நான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இருந்தாலுமே வந்து ஒவ்வொரு மாசமெல்லாம் எதுவும் நான் எதிர்பார்க்க மாட்டேன். இருந்தாலும் நான் வந்து வீடியோல வந்து எந்த தவறுமே போடல. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நன்மைக்காகத்தான் இருக்கும். சிலர் வந்து எனக்கு விற்பனை செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிம்பாங்க, அதை செஞ்சிருக்கேன். சில பேர் வந்து நாட்டுக்கோழியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சிருக்கேன். சில விஷயங்கள் வந்து ஒரு சிலருக்கு நஷ்டமாயிருக்கும், அந்த நஷ்டம் எப்படி ஆச்சு அப்படிங்கிறதையும் நான் வந்து போட்டிருப்பேன். இது எல்லாமே போட்டாலும் ஏன் யூடியூப்ல இருந்து இந்த மாதிரி ஒண்ணு வந்துச்சு அப்படின்னு என்னால இது வரைக்குமே என்னால முடியல. பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பெருசாவெல்லாம் வந்து படிப்பறிவெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் ரொம்ப அதாவது 10th தான். இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் வெளிப்படையா தான் பேசியிருக்கேன் அப்படின்னு. எனக்கு இங்கிலீஷ் நாலேஜும் ரொம்ப கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சேனல் வந்து நடத்துறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன எப்படி என்ன வருது என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என் மகன் தான் இதெல்லாம் பாத்துக்குவாப்புல. எனக்கு வந்து பெருசா எதுவும் தெரியாது. சின்ன சின்ன விஷயங்கள் தெரியும், சின்ன சின்ன எனக்கு புரிய முடியாது. அதிகமா இங்கிலீஷ் வார்த்தைகள் வந்து நிறைய கோர்வையா வந்துச்சுன்னா அதை வந்து புரிஞ்சுக்க முடியாது. சில வார்த்தைகள் எல்லாம் வந்து வரும்போது படிச்சுக்குவேன், படிச்சு அதை ஒரு அளவுக்கு நாலேஜ் இருக்கு. ஆனா இருந்தாலும் இதை எப்படி தெளிவுபடுத்துறதுங்கிறது என்னால முடியல. நம்ம யூடியூப் நண்பர்கள் யாராச்சும் இதை பத்தி தெரிஞ்சவங்க இருந்தா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாம். இது வந்து எப்படி இந்த வைல்டு கண்டென்ட் இப்படி இது வந்திருக்காங்க, இந்த ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. யூடியூப் ஸ்ட்ரைக் கிடையாது, அதாவது சேனல் டெர்மினேட் அப்படின்னு சொல்றாங்க, சேனல் நிறுத்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. யாராச்சும் உங்க சர்க்கிள் இருந்தால் நீங்க அதை தெரிவிக்கலாம், இல்லாட்டி நான் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? வேற இது எப்படி இதை வழிமுறை அப்படிங்கறது தெரியல. இந்த டெர்மினேட் கொடுத்துட்டாங்க, டெர்மினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுக்குள்ள இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கறத தான் நான் இது பண்ணி கேட்டிருக்கேன். ஓகே, மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.